உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே உள்ள சே. தமிழ்மாறன் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். இவர் ஒரு மிக பெரும் எழுத்தாளர், ஒரு மிகப்பெரிய களப்போராளி, குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான களப்போராளி. இந்த வருகை என்பது அவருடைய இல்லம் முழுவதுமாக பழுதடைந்துள்ள நிலையில் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக இந்திரநிதி அமைப்பின் மாநில தலைவரும் ஸ்ரீ மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை தலைமை ஆலோசகருமான மரியாதைக்குரிய கரூர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடன் அறக்கட்டளையின் நிர்வாகிகளும் உடன் வருகை தந்திருக்கின்றார்கள். களப்போராளி சே. தமிழ்மாறன் அவர்களுடைய இல்லம் பழுதடைந்துள்ள நிலையில் அதனை முழுவதுமாக பார்வையிட்டு அதற்கான நிதியுதவி செய்வதற்காக வருகை தந்துள்ள கரூர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் முதலில் சே. தமிழ்மாறன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவரை பாராட்டி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து அவருடைய இல்லம் முழுவதும் பார்வையிட்ட கரூர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் பின்பு ரூபாய் 40,000த்திற்கான காசோலையை அவரிடம் வழங்கினார். அவரிடம் உரையாடிய போது இல்லம் முழுவதும் பழுதடைந்துள்ள அனைத்து பாகங்களையும் பகுதிகளையும் சரி செய்து தருவதாகவும் அவரிடம் உத்தரவாதம் அளித்துள்ளார். இந்திர மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையின் தலைமை ஆலோசகர் மரியாதைக்குரிய கரூர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் ரூபாய் 40,000த்திற்கான காசோலையை பெற்றுக்கொண்ட தமிழ்மாறன் அவர்கள் பின்பு காலங்களில் சமுதாயத்திற்காக முழுவதும் களமாடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்றும் அவர் உறுதியளித்தார்.
அவருடைய இல்லத்தில் அமர்ந்து உரையாடிய போது எழுத்தாளர் தமிழ்மாறன் அவர்கள் களத்தில் போராடும் ஒவ்வொரு சமயமும் ஏற்பட்ட கஷ்டங்களையும் இன்ப துன்பங்களையும் களத்தில் தான் பட்ட அனுபவங்களையும் கரூர் மள்ளர் சுவாமிநாதன் அவர்களிடம் எடுத்து கூறினார். பின்பு மள்ளர் சுவாமிநாதன் அவர்கள் DKV Rajas ஊடகத்திற்கு அளித்த சிறப்பு பேட்டி இதோ உங்களுக்காக.
இதுக்காக தான் நம்ம அலையிறோம், புரியுதா?
2007ல் அப்படியே விற்று ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சிட்டோம். நாங்கள் சரி நம்ம ஏரியா தானே இது, நம்ம ராஜநகரோட ஒட்டி தானே, நமக்கு ஒரு இடங்க பாட்டி பிடிச்சி கொடுத்துருச்சு. அப்போ ஒரு 50,000 ரூபா, 60, 62,000 ரூபா.
வீடு கெட்டதுக்கு இப்போ ஒரு செவுரு கூட கட்ட முடியாது.
ஆமாம், அது உண்மைண்ணே.
அதெல்லாம் விலை
விலைவாசி தாறுமாறு.
இப்போ எல்லாரும் வந்தால் போனால் இங்கே திருநெல்வேலிக்குள்ள வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு டீப்பாக டிஸ்கஷன் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா ஏன்னா நம்ம வீட்டை நோக்கி தான் வருவாங்க. ரெண்டு விஷயம், இங்கிட்டு வந்துட்டால் எந்த விஷயமும் வெளியே போகாது. இன்னொன்று, நம்ம சரண்டர் ஆயிடுவோம். எங்கே ஸ்டேஷனில் சரண்டர் ஆயிடுவோம். அரசியல் மாறும், நம்ம பண்ணலாம் அப்படின்னா இல்லை என்ன ஏதாவது பண்ணிக்கோங்க என்ன அப்படி.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று திருநெல்வேலியில் உள்ள பாளையங்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எழுத்தாளர், சிறந்த எழுத்தாளர், சமூக பற்றாளர், தேவேந்திரகுல வேளாளர்களுக்கான களப்போராளி மரியாதைக்குரிய தமிழ்மாறன் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். குறிப்பாக கரூரிலிருந்து மரியாதைக்குரிய மள்ளர் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மரியாதைக்குரிய எழுத்தாளர் தமிழ்மாறன் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். வருகைக்கான காரணம் என்ன என்பதை விளக்கமாக.
ஐயா வந்து ஒரு மரியாதை நிமித்தமா சந்திச்சு போகலான்னு வந்தோம். முக்கியமாக வந்து அவர் ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த களப்போராளி, அரசியல் அனுபவம் மிக்க ஒரு களப்போராளி. அவரை நிறைய வந்து பார்த்துட்டு அவருக்கு ஒரு உதவித்தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
உதவித்தொகைக்கான விளக்கம் காரணம் எதுவும் இருக்கா ஐயா?
இல்லை, அவர் இப்போ அதாவது இவ்வளோ பெரிய ஒரு சிறப்பான ஒரு மனிதர், அவருக்கு வந்து இப்போ இந்த நேரங்களில் நம்ம உதவி தேவைப்படுது. அதனால் அந்த வேலையை செஞ்சு கொடுக்கலான்ட்டு வந்திருக்கோம்.
களப்போராளி என்று சொன்னோன்னா ஒரு சின்ன இது என்னென்னா, எந்த வகையான களமாடி இருக்கிறார் என்ன என்பதை சற்று விளக்கமாக.
அவர் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளாக இந்த சமூகத்துக்கான பயணத்தில் இருக்கிறார். நிறைய பணிகள், அது நிறைய களத்தில் களமாடி முக்கியமான பணிகளை, சிறந்த பணிகளை, சமுதாயத்துக்கான ஆக்கப்பூர்வமான பணிகளை அவர் செஞ்சிருக்கார். அதனால தான் அந்த எங்களுடைய மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை சார்பாக அவருக்கு இந்த உதவி செய்யணும்னு நாங்கள் முடிவு பண்ணி இங்கே வந்திருக்கோம்.
உதவி தொகையானது எவ்வளவு என்பதை கூற இயலுமா ஐயா?
இல்லை, இப்போ அவருக்கு தேவைப்படும், அவருக்கு நாங்கள் வந்து ஒரு தற்சமயம் ஒரு 40,000 இப்போ நாங்கள் கொடுத்துருக்கோம். மேலும் நாங்கள் வந்து இன்னும் செய்யலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
தொடர்ந்து களப்போராளிகளுக்கு உதவி செய்து வருகிறீர்கள். அதனுடைய நோக்கம் என்னவையா இருக்கு?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து இப்போ எங்களுடைய எண்ணம் என்னென்னா, ஆரம்பத்துலேருந்து இந்த களப்போராளிகள் வந்து அவங்கள யாரையும் கண்டுக்கிறது இல்லை சமூகம். அதனால் வந்து இப்போ வேலையை செஞ்சுட்டு கடைசியில் வந்து ஒன்றும் இல்லாமல் நிற்கிறது, அது வந்து சமூகத்துக்கான முன்னேற்றத்துக்கான இது கிடையாது. அதனால தான் நாங்கள் வந்து அதை இந்த மாதிரி நான் ஒரு சிறந்த ஒரு களப்போராளிகளுக்கு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறதா முடிவு பண்ணி பண்ணிட்டோம்.
பொருத்தமான களப்போராளிகளை எப்படி எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறீங்க?
அவங்க களமாடின விஷயத்தை வச்சு தான்.
நலமான விஷயம். அவங்க எந்த அளவுக்கு இந்த சமூகத்துக்காக வேலை செஞ்சுருக்காங்கன்னு நாங்கள் கவனமாக பார்த்துட்ருக்கோம். அதை வச்சு நாங்கள் வந்து எங்களுடைய பொதுக்குழு, செயற்குழு மூலமாக கூட்டி அந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
தொடர்ந்து இது போன்ற களப்போராளிகளுக்கு உதவி செய்து தொடர்ந்து உங்களுக்கும் ஆண்டவன் நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும். உங்களுடைய அறக்கட்டளை மென்மேல வளர DKV Rajas ஊடகம் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி.